வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா ஆடி மாத பலன்கள் தாங்க பார்க்க போறோம். ஜூலை மாதம் பதினேழாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரை எந்தெந்த கிரகங்கள் என்னென்ன பாவத்துல இருக்காங்க, எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுறாங்க, எந்தெந்த கிரகங்கள்னால எந்தெந்த ராசிக்கு என்னென்ன விதமான நற்பலன்கள் வரப்போகுது அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாவே வந்து பாருங்க, இந்த ஆடி மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் கன்னி ராசியில போய் உட்கார்றாரு. அதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கன்னி செவ்வாய் கடலும் வற்றும் அப்படிம்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய பேர் கன்னி செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா பொண்ணுக்கு கன்னியில செவ்வாய் இருக்கு அப்படின்னா திருமணம் பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒதுக்கி வைப்பாங்க. ஆனா அதெல்லாம் ஒதுக்கி வைக்கக்கூடிய விஷயம் கிடையாது. பியாண்ட் that குருவும் சுக்கிரனும் இணைவு அப்படின்றது மகாலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பாருங்க, நிறைய ராசிகளுக்கு ஆல்மோஸ்ட் எல்லா ராசிகளுக்கும் இந்த ஆடி மாதத்துல நடக்க போகுது. இது என்னென்ன மாதிரி நற்பலன்கள் சட்டுன்னு பார்த்துட்டுலாம் பாருங்க. ரிஷப ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னா ஜென்மத்திலேயே சுக்கிரன் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா. ஜென்மத்திலேயே உட்கார்ந்துட்டு இருக்க சுக்கிரன் நம்ம அழகு சார்ந்து, நம்ம ஆஹ் நம்மளோட உடல் அமைப்பு சார்ந்து, நமக்கு எனக்கு நான் இப்படி இருக்கணும், நான் இவ்வளவு நீட்டா இருக்கணும், இவ்வளவு டீசெண்டா இருக்கணும், இவ்வளவு அட்ராக்டிவா இருக்கணும், இவ்வளவு அழகா இருக்கணும், இவ்வளவு சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறேன், இப்படி என்ன சார்ந்து செல்ஃப் குரூமிங் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, என்னை சார்ந்த பல விஷயங்களை நான் மாற்றிக்கிறதுக்கு ஏத்ததா இருக்கும். அதுக்கும் மேல ஆடி மாதம் பத்தாம் தேதி சுக்கிர பகவான் ரெண்டாம் பாவத்துல இருக்க குருவோட சேர்ந்து இணையிறார். இததான் வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நம்ம செய்யக்கூடிய தொழில ஒரு நல்ல வருமானம், ஏதோ ஒரு விதத்துல அதிர்ஷ்டம் அப்படின்றது இந்த குரு சுக்கிரன் இணைவு அப்படின்றது ஏற்படுத்தி கொடுக்கும். சூரியன் இந்த மாதம் முழுதும் வந்து பாத்தீங்கன்னா மூணாம் பாவத்துல இருக்கார். அதாவது மூணாம் பாவத்துல புதனோட இணைஞ்சு இருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, புதன் வந்து பாத்தீங்கன்னா ஆடி ரெண்டு புதன் வக்ரகதி அடைகிறாரு, ஆடி இருபத்தி ஆறு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அப்ப இந்த மாதம் முழுதும் ஏறக்குறைய வக்ரகதியிலே தான் இருக்காரு. இப்ப இதனால என்ன ஒரு பரிகாரம் அப்படின்னா, அதாவது என்ன ஒரு பலன் அப்படின்னா, நம்ம வீடு பராமரிப்பு, ஆஹ் வீட்டை வந்து ஆல்டர் பண்ணணும், வீட்டை புதுப்பிக்கணும் அப்படின்லாம் பெரிய லெவல்ல செலவு செய்றீங்க அப்படின்னா வேண்டாம். புதன் மாதம் முழுதும் வக்ரகதியில இருக்காரு அப்படின் போது ஏறக்குறைய இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்காரு இல்லைங்களா. அப்ப என்ன ஆகும்னா எஜுகேஷன்ல நம்மளோட படிப்புல நம்மளோட கான்சென்ட்ரேஷன் அப்படின்றது குறையும். நிறைய பேருக்கு ஜாமீன் சொல்றது, ஆஹ் இவங்க நான் கேரண்டிங்க, இந்த மிக்சிக்கு நாங்க கேரண்டிங்க, நாங்க கேரண்டிங்க அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி இவங்களுக்கு நாங்க கேரண்டிங்க அப்படின்னு ஜாமீன் கையெழுத்து போடுறது, பேங்க் லோன் வாங்கி கொடுக்கறது, அதெல்லாம் செய்ய வேண்டாம். ஓகேங்களா? இது சூரியன் புதன் மூணாம் பாவத்துல இருக்கிறதுனால ஏற்படக்கூடிய பலன் அப்படின்னு சொல்லலாம். நாலாம் பாவத்துல செவ்வாய் கேதுவோட இருக்காரு. ஆடி பன்னெண்டு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பிரிஞ்சு கன்னியில போய் உட்கார்றாரு. இந்த செவ்வாய் கேது பெரிய லெவல்ல நாலாம் பாவம்ன்றது யோசிக்க வேண்டாம். அம்மானோட ஹெல்த்ல கொஞ்சம் கான்சியஸ்னஸ் வேணும். அதுல வந்து பாருங்க, வைத்தியம் அப்படின்றது ப்ராப்பரா பண்ணீங்க அப்படின்னா அது ஒரு காம்ப்ளிகேஷன்ஸ் கிடையாது. நம்மளோட கம்ஃபர்ட் ஜோன் கொஞ்சம் கெடப்பாக்கும். அதுக்கும் மேல அஞ்சாம் பாவத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் இப்போ உட்கார்றதுனால ஆஹ் நிறைய ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள சிலருக்கு வந்து பாருங்க ஒரு காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குன்னா அது ஓரளவுக்கு நார்மலாகும். ஒரு சிலருக்கு புதுசா காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். அது சுய ஜாதகத்தையும் பேஸ் பண்ணி தான் நீங்க பாத்துக்கணும். ஒரு சிலருக்கு இப்ப ரிலேஷன்ஷிப் புதுசா டெவலப் ஆகும், லவ் புதுசா டெவலப் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, ஒரு ட்ரீட்மெண்ட் ஏதாவது உடல் சார்ந்த உபாதைகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதுக்கு வைத்தியம் பண்றீங்க அப்படின்னா அந்த வைத்தியம் பலிதமாகும், அதுவும் கவலைப்பட வேண்டாம். பத்து தொழில் ஸ்தானத்துல ராகு, தொழில் ஸ்தானத்துல ராகு அப்படின்னாலே தொழில ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதுக்கு மேல ஒரு குருனோட பார்வை இருக்கு, குரு சண்டால யோகம் இருக்கு, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அப்ப குருனோட பார்வை இருக்கிறதுனால நம்ம எந்த தொழில் சார்ந்த ஒரு வேலை நிமித்தமா நம்ம எது செய்யறோம் அப்படின்னாலும் அது சட்டுன்னு வந்து ஒரு பெரிய லெவல்ல செய்ய முடியும், சக்சஸ் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். பதினோராம் பாவம் லாபஸ்தானத்துல இருக்க சனி வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. லாபஸ்தானத்துல இருக்க சனி வக்ரகதி அடைஞ்சிருக்காருங்க, அது கொஞ்சம் லைட்டா ஒரு நெகட்டிவ் இம்பாக்ட் தானங்க அப்படின்னா அப்படின்னு சொல்ல முடியாது. அது எல்லாம் சேர்த்து ஏறக்குறைய ஒரு நூத்தி முப்பத்தி ஏழு நாட்கள் தானே. இந்த மாசம் நம்மளுக்கு வந்து இந்த ஆடி மாசம் பர்டிகுலரா குருவும் சுக்கிரனும் இணைவு அப்படின்றது ஒரு பெரிய ஒரு பெரிய லெவல்ல அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்துரும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப சனி வக்ரகதி அடைஞ்சு அவர் இவ்வளவு நல்லது கொடுக்க போறாரு அப்படின்னா கொஞ்சம் கம்மியா கொடுப்பாரு. ஒட்டு மொத்தமா கொடுக்காம போற போறது இல்ல. இவ்வளவு கொடுக்குறாரு அப்படின்னா கொஞ்சம் கம்மியா கொடுப்பாரு. அதாவது நூறு ரூபாய் கொடுக்குறாருன்னா எண்பது ரூபாய் கொடுக்க போறாரு. அப்ப நம்ம இதை பத்தி பெருசா கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்ல. ஆன் the whole இந்த ஆடி மாதம் ரிஷபத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னா நிறைய தொலைந்தது கிடைக்கிறது. தொலைஞ்சது என்னோட தொலை என்னோட லவ் நான் வந்து ரொம்ப விருப்பப்பட்டேன், தொலைஞ்சிருச்சு, காணாம போச்சு, பிரேக்கப் ஆயிடுச்சு, கிடைக்கலாம். புரியுதுங்களா? நான் இழந்தது கிடைக்கிறதுக்கு, தொலைந்தது கிடைக்கிறதுக்கு, தொலைச்சதை தேடி எடுக்கிறதுக்கு நிறைய பேருக்கு ஒரு சாதகமான மாதமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதுக்கும் மேல பரிகாரம் அப்படின்னு இந்த ஆடி மாதம் என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ரிஷபராசி அன்பர்கள் அம்பிகையை வழிபாடு பண்றது அப்படின்றது அதீத அற்புதமான பலன்களை அதீத அற்புதமான பலன்களை கொடுக்கும் அப்படின்றதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. இப்ப நான் சொன்னது வந்து பாருங்க, ஒவ்வொரு ராசிக்கும் ஆடி மாதத்துக்கான ஒரு பொதுவான பலன்கள். இது ஐம்பது சதவிகிதம் தாங்க. நூறு சதவிகிதம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்க சுய ஜாதகத்தையும் நீங்க கம்பேர் பண்ணி பாத்துக்கணும். ஏன்னா அது பிப்டி பர்சன்ட், இது பிப்டி பர்சன்ட். சுய ஜாதகத்துல என்னென்ன கிரகங்கள் என்னென்ன பாவங்கள்ல இருக்காங்க, முக்கியமா சனி என்ன பாவத்துல இருக்கா, என்ன தசையில நீங்க இருக்கீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது முழுசும் உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும். அதாவது முழு பலன்களையும் நீங்க ரெண்டுத்தையும் வச்சு கம்பேர் பண்ணிக்க முடியும் சுய ஜாதகம் இதை வச்சு. இப்ப இந்த பதிவை பார்த்துருக்கோங்க, நாங்க எங்களோட சுய ஜாதகத்தையும் பார்க்கணுங்க, உங்ககிட்ட பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல போட்டிருப்பாங்க, triple nine four three double six zero double six. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you, வாழ்த்துக்கள்.